சரி, அன்பு வணக்கம். இந்த கோவை மாவட்ட கேரம் சங்கத்தோட சார்பாக பள்ளி குழந்தைகளுக்கான நான்கு நாள் கேரம் மாபெரும் கேரம் பயிற்சி மையம் நடத்துகிறோம். இதில் முந்நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட குழந்தைகள் பங்கெடுக்க இருக்கிறாங்க. இந்த போட்டி கோவை மாவட்ட கேரம் சங்கம் தன்னுடைய சுய பொருளாதார அடிப்படையில் இதை செய்யுது. இந்த கோச்சிங் கேம்ப்ல கோச்சராவோ இல்லை பயிற்சி கொடுக்குறோம் முறைப்படுத்தக்கூடிய தெரிந்த விளையாட்டு வீரர்கள் கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டு பேர் பங்கெடுக்க இருக்கிறாங்க. இதில் குழந்தைகளுக்கு சப்போர்ட் பண்றதுக்கு, கோச்சிங் கொடுக்கறதுக்கு, இதுக்கு சிறப்பு கோச்சர்களா மாலத்தீவு கோச்சராக இருந்த நம்மளுடைய தமிழ்நாட்டை சேர்ந்த ஆரோக்கியராஜ், வேர்ல்டு நம்பர் ரெண்டு, சார்க் நாட்டு வின்னரு, அவர் மிகப்பெரிய விளையாட்டு வீரராக இருந்தவர், பயிற்சி கொடுக்க வர்றாரு. ராதாகிருஷ்ணன் இன்டர்நேஷனல் கேரம் சாம்பியனா இருந்தவர், இன்டர்நேஷனல் ஆனவர், இந்தியா நம்பர் ஒன்னா இருந்தவர், இன்டர்நேஷனல் ஆனவர், அவர் வர்றாரு. சே சக்திவேல் சொல்லிட்டு ஜூனியர் இதுல வேர்ல்டு லெவல் வரைக்கும் போன சக்திவேல் வர்றாரு. தினகரன் சொல்லிட்டு நல்ல பிளேயர், நேஷனல் விளையாடக்கூடிய பிளேயர். இந்த மாதிரி ராமலிங்கம் சொல்லிட்டு கோயம்புத்தூர் மாவட்டத்துடைய பயிற்சியாளர் இருக்காரு. அவர் தலைமையில கிட்டத்தட்ட அலேக்ஸ் அமிர்தராஜ், இந்த மாதிரி நிறைய பிளேயர், நாற்பத்தி ரெண்டு பிளேயர்கள் பயிற்சி கொடுக்க ரெடியா இருக்கிறாங்க. முழுக்க முழுக்க கேரம் வளர்ச்சிக்காக இது பண்றாங்க. ஒரு நம்மளுக்கு தெரிஞ்ச வீரர்கள் கொஞ்சம் விளையாட தெரிஞ்சவங்க நல்லா விளையாட வைக்கிறது, நல்லா விளையாட வைக்கிறவங்க மேன்மேலும் பரிசு பெற அளவுக்கு கொண்டு போறதுக்கான ஒரு முயற்சி தான் இது. இந்த முயற்சிக்கு எல்லா விளையாட்டு வீரர்களும் ஒத்துழைக்க மாவட்ட கேரம் சங்கமும் விளையாட்டு வீரர்களும் ஒத்துழைக்க ரெடியா இருக்காங்க. முன்னூத்தி ஐம்பது குழந்தைகளும் வர இருக்கிறாங்க. இது மூலியமா தெரியப்படக்கூடியவங்க, இதுல பேர் கொடுக்க முடியாதவங்களும் கூட அந்த பயிற்சி மையத்துக்கு வரலாம். இருபத்தொன்பது, முப்பது, முப்பத்தொன்னு, ஒன்னு இந்த மாசத்தோட இதுதான் பயிற்சி மையம். இது கோவை மாவட்டம் ராமநாதபுரத்தில் இருக்கிற மருதூர் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் இந்த நான்கு நாள் நடக்குது. காலையில ஒன்பதுல இருந்து சாயந்தரம் நாலரை வரைக்கும் டைம். எந்த சார்ஜும் இல்லை, எந்த எதுக்கான கட்டணமும் இது இல்லை. முழுக்க முழுக்க இலவசம். டீ, டிஃபன், சாப்பாடு முதற்கொண்டு முழுக்க முழுக்க இலவசமாக தான் பண்ணியிருக்கோம். ஒரு கேரம் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறதுக்கு அது ஒரு நம்ம கேரம் சங்கத்தை மட்டும் இல்லை, கேரம் வீரரையும் இன்னொரு கட்டத்துல அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு பெரும் முயற்சி. இந்த முயற்சிக்கு நீங்க எல்லாரும் ஆதரவும் தரணும். உங்களுக்கு தெரிந்த விளையாட்டு வீரர்கள், குழந்தைகள், ஆர்வம் உள்ளவங்க யார் இருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்க. அவங்களுக்கு பயிற்சி கொடுக்குறோம். தொடர் பயிற்சிக்கு வேண்டிய ஏற்பாடுகளும் செய்து தரப்படும். இதுல தொடர்ந்து நாலு நாளோட விட்டுருவீங்களான்னு இல்லை, தொடர்ந்து அவங்க பயிற்சி எடுக்க அவங்களால முடியும்னா அதுக்குண்டான எல்லா ஏற்பாடுகளும் கோவை மாவட்ட கேரம் சங்கம் கண்டிப்பா நடத்தி கொடுக்கும். அந்த உறுதிமொழியை தரோம். இதுக்கு அரசாங்கமும் நல்ல விதமா சப்போர்ட் பண்றாங்க. மேயர்ல இருந்து, கமிஷனர்ல இருந்து, டிஎஸ்ஓ, நம்ம இவர்கள் வந்து எல்லாருமே நல்லா எங்களுக்கு ரொம்ப ஆறுதல் தராங்க. ரொம்ப திருப்தியா இருக்கு. இதை வெளிப்படுத்தணும், தெரியப்படுத்தணுங்கிறது தான் உங்க உங்களோட நாங்கள் கலந்துக்கிறோம். வேறு ஒன்றும் இதில் கேரம் வளர்ச்சிக்கு நாங்கள் முயற்சி பண்றோம். எங்கள் முயற்சிக்கு நீங்களும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க, அவ்வளோதான் கேட்குறோம். இதுக்கு தொடர்பு கொள்ள வேண்டிய நம்பர் சொல்லுங்க. நம்பர் சொல்லுங்க. ஆ சொல்லுங்க. ஆ சரி, கேரம் பயிற்சி விரும்ப சேரணும்னாக்கா, பதிவு பண்ணணும்னாக்கா நம்பர் இருக்குங்க. தொண்ணூத்தி ஏழு ஐநூத்தி பத்து பதிமூணு நூத்தி இருபத்தெட்டு. இது ஒரு நம்பர். இன்னொரு நம்பர் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு முப்பத்தி நாலு முப்பத்தி மூணு முன் அறுநூத்தி ஐம்பத்தி மூணு. இது ஒரு நம்பர். இன்னொரு நம்பர் தரங்க, தொண்ணூத்தி ஒன்பது ஐநூத்தி இருபத்தி அஞ்சு முப்பத்தஞ்சு இரநூத்தி ரெண்டு. மொத்தம் மூணு ஃபோன் நம்பர் சொல்லியிருக்கிறோங்க. இந்த மூணு நம்பர்ல எந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி உங்களோட இதை சொல்லலாம். வரக்கூடிய குழந்தைங்க ஆதார் கார்டும் ஐடி கார்டு, அந்த ஸ்கூலோட ஐடி கார்டு கொண்டாடணும். ஒரு போட்டோ கண்டிப்பா வேணும். இது ஃபர்தரா அவங்க பின்னாடி வரக்கூடிய வேற மாநில, மாவட்ட, தேசிய விளையாட்டு போட்டிகளில் பங்கெடுக்கிறதுக்கு அழைக்கிறதுக்கு இந்த மாதிரி கொண்டு நேரடி தொடர்புக்காக அவங்களுடைய இந்த தகவல் எங்களுக்கு தேவை. ஆ. இவர் திரு எம் தண்டபாணி, கோவை மாவட்ட கேரம் சங்க செயலாளர். திரு ஜே பியாரேஜான், இந்த டோர்னமெண்ட் செக்ரட்டரி, ஆர்கனைசிங் செக்ரட்டரி. திரு தலைவர் திரு பட்டீஸ்வரன், கோவை மாவட்ட கேரம் சங்கம். பொறுப்பு செயலாளராக செயல்பட்டு எம் செல்வராஜ், கோவை மாவட்ட கேரம் சங்கம். ஓகே.